தமிழ் மொழிதான் மனிதன் பேசிய முதல் மொழி என்பதற்கான வரலாற்று சான்றுகளும் தமிழ் என்பதன் உண்மையான பொருளும் நம் சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தும் அவைகளை திட்டமிட்டு ஏன் மறைத்தார்கள்? தமிழ் என்பதற்கு முதன்மையான பொருள் என்ன தெரியுமா?
தமிழதிகாரம்.
தமிழ் என்றால் காதல். தமிழுக்கு அமுதென்று பெயர். ஆனால் அதற்கு முன்பே தமிழுக்கு காதல் என்று பெயர். நாம் பேசும் மொழி தமிழ் என்பதனால் நமக்கு தமிழர்கள் என பெயர் வந்ததா? இல்லை, naamthamizhar என்பதனால் நாம் பேசுகிற மொழிக்கு தமிழ் என பெயர் வந்ததா என இப்பொழுது யாரிடம் கேட்டாலும் நாம் பேசும் மொழி தமிழ் என்பதனால்தான் நமக்கு தமிழர்கள் என பெயர் வந்தது என உறுதியாகச் சொல்வார்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழர்களிடம் இந்த கேள்வியை கேட்டிருந்தால் naamthamizhar என்பதனால்தான் நாம் பேசுகிற மொழிக்கு தமிழ் என பெயர் வந்தது என்றே சொல்லியிருப்பார்கள். அக்காலத்தில் தமிழ் என்பதற்கு முதன்மை பொருளாக மொழி என்பது இல்லை. மாறாக களவும் கற்பும் கொண்ட நம் வாழ்வியல் முறைதான் தமிழ் என்பதற்கு முதன்மை பொருளாக இருந்தது. அந்த வாழ்வியல் முறைதான் அகப்பொருள் என அழைக்கப்பட்டது. அந்த அகப்பொருள்தான் தமிழ் என அழைக்கப்பட்டது. அந்த அகப்பொருளை பற்றி எழுதப்பட்ட சங்க நூல்தான் இறையனார் அகப்பொருள் ஆகும். இந்த நூலுக்கு எழுதப்பட்ட பாயிரத்தில் இந்நூல் என்ன நுதலிற்றோ எனின் தமிழ் நுதலிற்று என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு இந்த நூல் எதை பற்றி கூறுகிறது என்றால் தமிழ் பற்றி கூறுகிறது என பொருளாகும். தமிழ் பற்றி கூறப்பட்டுள்ளது என அந்த நூலிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கும் இறையனார் அகப்பொருள் தமிழ் மொழியின் இலக்கணத்தை பற்றி கூறும் நூல் அல்ல. அகப்பொருள் என்கிற தமிழனின் காதல் வாழ்வினை பற்றி கூறும் நூலாகும். மேலும் குறிஞ்சிப்பாட்டு எனும் சங்க நூலை பாடியவர் கபிலர் எனும் புலவராவார். இந்த நூலின் இறுதியில் ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவிப்பதற்காக கபிலர் பாடிய குறிஞ்சிப்பாட்டு என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலும் தமிழ் மொழியின் இலக்கணத்தை கூறும் நூல் இல்லை, தமிழர்களின் காதல் வாழ்வை பற்றி கூறும் நூலே ஆகும். ஆரிய அரசன் பிரகத்தன் தமிழரின் களவு நெறியை தவறாக கூறிய பொழுது அவனது கருத்து தவறு என்பதை அவனுக்கு உணர்த்துவதற்காக களவு ஒழுக்கம் மற்றும் கற்பு ஒழுக்கம் பற்றியும் காதலுக்கு துணையாக நிற்பதை அறத்தோடு நிற்றல் என தமிழர்கள் கருதினார்கள் என்பதையும் விளக்கும்படி கபிலர் படைத்த இலக்கியம்தான் குறிஞ்சிப்பாட்டு ஆகும். இதை படித்த ஆரிய அரசன் பிரகத்தன் மனம் மாறி தமிழ் மொழியில் அகப்பொருள் பற்றி பாடலே பாடியிருக்கிறான். இவனது பாடல் குறுந்தொகையில் உள்ளது. அத்துடன் பிரகத்தன் தன்னுடைய பெயருக்கு முன்னால் யாழ் என்கிற பெயரை சேர்த்து தன் பெயரை யாழ் பிரகத்தன் என மாற்றிக்கொண்டான். இங்கு யாழ் என்பது யாழோர் கூட்டம் என்கிற தமிழ் காதல் வழக்கின் சுருக்கமாகும்.
யாழோர் கூட்டம் என்பதற்கு காதல் கொண்ட தலைவனும் தலைவியும் மேற்கொள்ளும் களவு ஒழுக்கம் என பொருள். மேலும் ஐந்திணை ஐம்பது என்பது அகப்பொருளை கூறும் இன்னொரு நூலாகும். ஐந்திணை ஐம்பதை படிக்காதவர் செந்தமிழ் அறியாதவர் என ஒரு செய்யுள் கூறுகிறது. இங்கும் செந்தமிழ் என்பது தமிழ் இலக்கணத்தை குறிக்கவில்லை, தமிழர்களின் காதல் வாழ்வு முறையையே குறிக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்க் கடவுள் முருகனும் வள்ளியும் மணம் செய்து கொண்டதே பொருள் இயல்பில் தண்டமிழ் அறிந்து காதல் கொண்டதால் தான் என்றும், அதுவே முருகனுக்கும் வள்ளிக்கும் உள்ள முதன்மையான சிறப்பு என்றும் கூறுகின்றது பரிபாடல். பொருள் இயல்பில் தண்டமிழ் என்பது பொருள் இலக்கணமான அகப்பொருளை குறிக்கின்றது. இங்கும் தமிழ் என்பது தமிழர்களின் காதல் வாழ்வு முறையையே குறிக்கின்றது. மேலும் சீவக சிந்தாமணியில் காதலர்களான சீவக நம்பியும் சுரமஞ்சரியும் இன்தமிழ் இயற்கை இன்பம் துய்த்தனர் என்று கூறுகிறார் திருத்தக்கத்தேவர். இங்கும் தமிழ் என்பது காதலையே குறிக்கிறது. தமிழ் மொழி தோன்றுவதற்கு முன்னரே, தமிழ் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முன்னரே தமிழ் எனும் அகப்பொருள் தமிழனின் எண்ணத்தில் தோன்றிவிட்டது என்பதையே மேலே குறிப்பிட்ட தமிழ் இலக்கிய குறிப்புகள் விளக்குகின்றன. உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லாத வகையில் தமிழ் என்கிற அகப்பொருள் அப்படி என்னதான் சொல்கிறது என்று பார்ப்போம். இந்த உலகில் தோன்றிய உயிரினங்கள் ஆணும் பெண்ணுமாய் படைக்கப்பட்டதால் தான் காதல் என்ற ஒன்றே தோன்றியது. இருப்பினும் மற்ற உயிரினங்களை விட மனித இனத்துக்கு இந்த காதல் உணர்வு அதிகமாக இருப்பதற்கு காரணமாக அமைந்தது அவனது ஆறாவது அறிவே ஆகும். மனம் என்பதுதான் அந்த ஆறாவது அறிவை ஆட்டி வைக்கிறது. மனதை கொண்டதால் தான் மனதன் என்றும் மனதி என்றும் பெயர் பெற்று அதுவே மனிதன் என்கிற பொது பெயரானது. மாந்தன் என்பதுதான் மனிதனானது என்பதெல்லாம் பின்னால் வந்தது. மனிதன் பேசத் தொடங்குவதற்கு முன்பே அவனை அவனது மனம் வழிநடத்த தொடங்கிவிட்டது. அந்த மனத்தின் முதல் பொருள்தான் காதல். எல்லா விலங்குகளும் காதல் கொண்டாலும் கொண்ட காதலை வெளிப்படுத்தினாலும் மனிதனுக்கு மட்டும் தான் கொண்ட காதலை வெளிப்படுத்த விலங்குகளிடம் இல்லாத ஏதோ ஒரு சிறப்பியல்பு தேவைப்பட்டது. ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்த செய்கைகளை விட சிறப்பாக ஒரு முறை தேவைப்படுகிறது என்பதை வலியுறுத்தி அவனது மனம் அவனை உந்தத் தொடங்கிவிட்டது. அந்த உந்துதலின் வெளிப்பாடாகத்தான் மொழி தோன்றியது. அம்மா என்கிற சொல்லை கண்டுபிடித்த பொழுது மனிதன் அடைந்த இன்பத்தை விட அன்பே என்கிற சொல்லை கண்டுபிடித்த பொழுது மனிதன் அதிகம் இன்பம் அடைந்திருப்பான். இன்பத்தில் துள்ளி குதித்திருப்பான். தன்னையே மெச்சி கொண்டாடியிருப்பான். அப்படி அவனை கொண்டாட வைத்த காதலுக்கு அவன் வகுத்த இலக்கணம்தான் தமிழ் என்கிற அகப்பொருள். அந்த அகப்பொருளை வாழ்வியல் முறையாக வைத்து கொண்டவன்தான் தமிழன். இந்த உலகில் காதலை ஒரு மொழியின் மூலம் சொன்ன முதல் மனிதன் தமிழன்தான். அவன் சொன்ன காதல் மொழிதான் தமிழ். இத்தகைய பெருமையும் சிறப்பும் மிக்க தமிழ் என்கிற அகப்பொருளுக்கென தமிழன் வகுத்த இலக்கணம் என்னவென்பதை அனைவரும் அறிந்து மகிழும் வண்ணம் இனி காணலாம். அகம் என்பது மனத்தின் ஒழுக்கமாகும். அதாவது மனத்தில் தோன்றும் காதலின் ஒழுக்கம் ஆகும். இங்கு ஒழுக்கம் என்பது கட்டுப்பாடு அல்ல, வழிமுறையே ஆகும். அகப்பொருள் உலகத்தில் காதலிக்கும் ஆண்தான் தலைவன், பெண்தான் தலைவி. அன்பினை அடிப்படையாக கொண்ட இந்த அகவாழ்வை களவு மற்றும் கற்பு என இரண்டாக பகுத்தான் தமிழன். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்ட ஆணும் பெண்ணும் காதல் வயப்பட்டு தனியே சந்தித்து பேசி பழகுவதற்கு களவு என பெயர் வைத்தான். களவு வாழ்வு வாழ்ந்த இருவரும் திருமணம் செய்து கொண்டு தொடரும் வாழ்விற்கு கற்பு என பெயர் வைத்தான். அகப்பொருள் வாழ்வென்பது மூன்று பொருள்களை அடிப்படையாக கொண்டது. முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பதுதான் அந்த மூன்றும். முதற்பொருள் என்பது நிலமும் காலமும் ஆகும். கருப்பொருள் என்பது வாழும் மக்கள், அவர்களின் தெய்வம், அவர்களின் தொழில், உணவு, அவர்கள் வாழ்விடத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலை முதலியவற்றை குறிப்பதாகும். அவர்கள் பயன்படுத்தும் இசைக்கருவிகள் மற்றும் பாடும் தமிழிசை பண்களும் கூட கருப்பொருள்கள்தான். உரிப்பொருள் என்பது களவு மற்றும் கற்பின் பொருட்டு நிகழும் நிகழ்வுகளை குறிப்பது. முதற் பொருளுக்குரிய நிலம் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நான்காகும். வானில் நகரும் மழை மேகங்கள் உயர்ந்த மலைகளால் தடுக்கப்பட்டு மழையாக பொழிந்து அருவிகளை உருவாக்குகிறது. இந்த அருவிகள் நிறைந்த மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலமாகும். அந்த அருவி நீர் ஓடையாக மலைச்சரிவுகளில் பயணிக்கும் பகுதியான காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலமாகும். அடுத்து அந்த ஓடை நீரானது சமவெளிகளில் ஆற்று நீராக பயணிக்கிறது. இந்த ஆறும் ஆறு சார்ந்தவைகளும் மருத நிலமாகிறது. இறுதியில் ஆற்று நீரானது கழிமுகப் பகுதியின் வழியாக கடலில் கலக்கிறது. இந்த கடற்கரையும் கடற்கரை சார்ந்த பகுதியும் நெய்தல் நிலமாகிறது. இப்படி மழைநீர் பயணிக்கும் பாதையில் உருவாக்கும் நிலங்களின் தன்மையை பொறுத்தே அதை நான்காக வகுத்து வைத்திருக்கிறது தமிழ். ஒருவேளை ஆண்டு முழுவதும் மழை பெய்யாமல் போனால் நிலம் வறண்டு போகும். அதையே பாலை என ஐந்தாவது நிலமாக குறிப்பிடுகிறது தமிழ். உயிரினங்களை இரண்டு இனங்களாக பிரித்து அதனை உயர்திணை, அஃறிணை என வகைப்படுத்துவதைப் போல அகப்பொருளையும் இன்பம், துன்பம், பிரிவு, காத்திருத்தல், ஊடல் என ஐந்து நிலைகளாக வகைப்படுத்துகிறது தமிழ்.
இந்த ஐந்துக்கும் திணை பெயரையும் கொடுத்திருக்கிறது. தலைவனும் தலைவியும் காதல் கொண்டு களவு வாழ்வையோ கற்பு வாழ்வையோ இன்பத்துடன் நடத்துவது குறிஞ்சி திணையாகும். பொருள் தேடுவதற்காக தலைவியை தலைவன் பிரிந்து செல்லும் நிலை பாலைத்திணை ஆகும். தலைவன் எப்பொழுது வருவான் என தலைவி காத்திருக்கும் நிலை முல்லைத்திணை ஆகும். தலைவன் திரும்பி வர காலதாமதமாகும் பொழுது தலைவி கொள்ளுகின்ற துயர நிலை மருதத்திணையாகும். காலம் கடந்து வரும் தலைவன் மீது தலைவி கொள்ளும் செல்ல கோப நிலை நெய்தல் திணையாகும். இந்த ஐந்து நிலைகளும் அன்பின் மிகுதியால் நிகழ்வதால் இதனை அன்பின் ஐந்திணை என போற்றுகிறது தமிழ். மனித இனத்தின் வாழ்வியல் முறையை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அழகாக வகைப்படுத்தி இதுதான் வாழ்வின் பொருள் என உணர்ந்து அந்த அகப்பொருளுக்கு தமிழ் என பெயர் வைத்து அதையே தன் மொழிக்கும் இனத்துக்கும் பெயராக ஏற்றுக்கொண்டவன் தமிழன். தமிழ் என்பது காதல் மொழி, தமிழ் என்பது உயிர் மொழி, தமிழ் என்பது முதல் மொழி, தமிழ் என்பது உலக மொழிகளின் தாய்மொழி.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம். நானிலமும் தமிழ் நிலமே, முக்கடலும் தமிழ் கடலே. தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.